கதை சொல்லலாமா? ஒரு ஊரில் பெரிய குளம் இருந்துச்சாம். என்ன இருந்துச்சு? குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல பெரிய முதலை இருந்துச்சாம். அந்த முதலை என்ன பண்ணுச்சான்? சும்மா சும்மா இரும்பிட்டே இருந்துச்சாம். எப்படி இருமிச்சான்? இரும்பிட்டே இருந்துச்சான். எப்படி இருமிச்சான் அப்படின்னு ஆ அந்த மாதிரி இரும்பிட்டே இருந்துச்சான். அந்த பக்கம் ஒரு ஆமை போச்சான். ஆமை பார்த்துருக்கீங்களா? அந்த பக்கம் ஒரு ஆமை போச்சான். ஆமை கேட்டுச்சான், முதல்ல முதல்ல நீ ஏன் இரும்பிட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு முதல்ல என்ன சொல்லிச்சான்? என் தொண்டைக்குள்ளே ஏதோ மாட்டிக்கிச்சுப்பா, அதான் நான் இரும்பிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரி சரி சரி, அதுக்கு ஆமை சொல்லிச்சான், சரி சரி உன் வாயை தர, உன் வாய்க்குள்ளே போயிட்டு என்ன இருக்குது சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஆமை என்ன பண்ணிச்சான்? யோசிச்சுதான், நம்ம வாய்க்குள்ளே போயிட்ட உடனே இது வாயை மூடிச்சுன்னா நம்ம செத்து போயிடுவோம்ல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுதான் ஆமை. சரி, ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஆமைக்கு வாய் நடுவில் வச்சுதான். ஆமை என்ன பண்ணுச்சான்? குச்சி எடுத்துகிட்டு வந்து வாய்க்கு நடுவில் வச்சுட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு யோசிச்சுதான். அதே மாதிரி ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து ஆமைக்கு வாய் நடுவில் வச்சுட்டு ஆ ஆமை என்ன பண்ணுச்சான்? முதல்ல வாய்க்குள்ளே போச்சான். யார் வாய்க்குள்ளே போச்சு? முதல்ல என்ன பண்ணுச்சு? இரும்பிட்டே இருந்துச்சு. அதுக்காக என்ன இருக்குன்னு தொண்டையில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமை போச்சு. போய் பார்த்தா இவ்வளோ பெரிய முட்டையாம். எவ்வளோ பெரிய முட்டை? ஆ இவ்வளோ பெரிய முட்டை. அந்த முட்டை என்ன பண்ணிங்குது? முதலைக்கு தொண்டைக்குள்ளே போயிட்டு அடைச்சிக்கிச்சான். என்ன பண்ணுச்சு? இவ்வளோ பெரிய முட்டை போய் என்ன பண்ணுச்சு? தொண்டையில் போய் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சான். ஆமை என்ன பண்ணுச்சு? ஆமை என்ன பண்ணுச்சு? ஆ அந்த முட்டையை குத்தி குத்தி உடச்சுதான். உடச்ச உடனே முதல்ல என்ன பண்ணுச்சு? முட்டையை மிழுங்கிடுச்சான். மிழுங்கிடுச்சா ஆமை பொறுமையாக வெளியே வந்துருச்சான். வெளியே வந்த உடனே முதல்ல சொல்லிச்சான், ஆமாம் ஆமாம் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப நன்றி, என்ன என் தொண்டையை சரிப்படுத்தினல்ல, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு யார் சொன்னது? முதல்ல சொல்லுச்சு. ஆ முதல்ல சொன்ன உடனே அதுக்கு ஆமை என்ன சொல்லிச்சான்? இங்கே பாரு கவனி, ஆமை என்ன சொல்லிச்சான் அதுக்கு? சீ சீ, எதை சாப்பிட்டாலும் மென்று சாப்பிடணும், முழுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். சரியா? நம்ம எதை சாப்பிட்டாலும் என்ன சாப்பிடணும்? எப்படி சாப்பிடணும்? எப்படி சாப்பிடணும்? ஆ very good. நம்ம எதை சாப்பிட்டாலும் எப்படி சாப்பிடணும்? மென்று சாப்பிடணும். மெல்லாமல் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஆ ஆ முதல்ல என்னாச்சு? தொண்டைக்குள்ளே போய் அடைச்சிக்கிச்சு பார்த்தியா முட்டை? நம்ம என்ன பண்ணாலும் எப்படி சாப்பிடணும்?
கச்சி கச்சி சாப்பிடணும்.
ஆ, கடிச்சு கடிச்சு மென்று சாப்பிடணும், சரியா? முட்டையை எடுத்து அப்படியே வாயில் போடக்கூடாது, ஓகே? அடைச்சிக்கும், சரிங்களா? இனிமேல் யார் எப்படி சாப்பிடுவீங்க எல்லாரும்?
கச்சி கச்சி.
ஆ, வெரி குட். கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.